அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நாம் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் ஓத வேண்டிய சலவாத்தை பார்க்க போகிறோம். இந்த ஒரு சலவாத்தை ஓதுறதுனால கர்ப்பமான பெண்களுக்கு அழகிய குழந்தைகள் பிறக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த சலவாத்தை டெய்லி முப்பத்தி மூன்று தடவை தண்ணீரில் ஓதி கொடுத்து வந்தா அழகு மிகுந்த குழந்தை பிறக்கும். வளர வளர அறிவு மற்றும் தனித்திறமையுடன் திகழ்வதுடன் செல்வ செழிப்பான வாழ்வையும் அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளும். அந்த சலவாத்து என்னண்டா, சலவாத்துல் ஜமீலா. அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம் தஸ்லீமன் கசீரன் தய்யிபம் முபாரக்கன் ஃபீஹி ஜசீலன் ஜமீலன் தாயிமன் பிதவாமி முல்கில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். அப்படி பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்யுங்க. மறக்காமல் way to janna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.